Tamil வளர்ச்சி மற்றும் செய்தித்துறையின் சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான முத்தமிழறிஞர் கலைஞர் எழுதுகோள் விருதினை வழங்கியும், சென்னை தண்டையார்பேட்டை காமராஜர் நகரில் ரூபாய் முப்பத்தொன்பது புள்ளி மூணு கோடி செலவில் நவீன வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ள தமிழ்நாடு அரசு அச்சக பணியாளர்களுக்கான தொண்ணூத்தாறு புதிய குடியிருப்புகளை திறந்து வைத்தும், பயனாளிகளுக்கு வாடகை வீடு ஒதுக்கீடு ஆணை வழங்கியும் சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்களையும், மதிப்பிற்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களையும், உயர் அலுவலர்களையும் துறை சார்பில் வருக வருக என வரவேற்கிறேன். தற்போது இதழியல் துறையில் சமூக மேம்பாட்டிற்கும் விளிம்பு நிலை மக்களின் மேம்பாட்டிற்காகவும் பங்காற்றி வரும் திரு டி இ ஆர் சுகுமார் தினத்தந்தி நிர்வாக ஆசிரியர் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான முத்தமிழறிஞர் கலைஞர் எழுதுகோள் விருதினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்கி சிறப்பிப்பார்கள். அடுத்ததாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அரசு அச்சக பணியாளர்களுக்காக புதிதாக கட்டப்பட்டுள்ள தொண்ணூத்தாறு நவீன குடியிருப்பு வளாகங்களை திறந்து வைத்து சிறப்பிக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Tamil Nadu அரசின் எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை சார்பில் சென்னை தண்டையார்பேட்டை காமராஜர் நகரில் ரூபாய் முப்பத்தி ஒன்பது புள்ளி மூன்று பூஜ்ஜியம் கோடி மதிப்பில் எழுபத்தி ஒன்பதாயிரம் சதுர அடி பரப்பளவில் இக்கட்டடம் அமைக்கப்பட்டுள்ளது. இக்கட்டடத்தில் ஒவ்வொரு குடியிருப்பிலும் நானூற்றி ஐம்பது சதுர அடி பரப்பளவில் பல்நோக்கு அறை, சமையலறை, குளியல் அறையுடன் கூடிய ஒரு படுக்கை அறை ஆகிய உள் அமைப்புகளுடன் ஒரு தளத்திற்கு பதினாறு குடியிருப்புகள் வீதம் ஆறு தளங்களில் மொத்தம் தொன்னூற்றி ஆறு குடியிருப்புகள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் குடியிருப்புகளுக்கு தேவையான நான்கு மின்தூக்கிகள், அவசர கால வெளியேறும் படிக்கட்டு உட்பட மூன்று படிக்கட்டுகள், இரு சக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் நிறுத்தும் வசதி, மாற்றுத்திறனாளிகளுக்கென சாய்வு தள வசதி, சிசிடிவி மற்றும் தீயணைப்பு கருவிகள், குடிநீர் வசதி, கழிவுநீர் இணைப்பு, உட்புற அணுகு சாலை, தெருவிளக்கு, சுற்றுச்சுவர் உள்ளிட்ட அனைத்து நவீன வசதிகளுடன் கூடிய இந்த அடுக்குமாடி குடியிருப்புகளின் பணிகள் முடிக்கப்பட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறக்கப்பட்டு அரசு அச்சக பணியாளர்கள் பயன்பாட்டிற்கு வழங்கப்படுகின்றது. இக்கட்டடத்தை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை சார்பில் நெஞ்சார்ந்த நன்றி.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அரசு அச்சக பணியாளர்களுக்கான வாடகை குடியிருப்பு ஒதுக்கீட்டு ஆணையை வழங்கி சிறப்பிப்பார்கள். Thiru L David Raja, Thiru K S Bharanikumar, Thiru S Venkatesan, Thiru J Richard Samuel.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். மரியாதைக்குரிய தமிழ் தலைமை செயலாளர் அவர்களுக்கு வணக்கம். தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை சார்பில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோராம் ஆண்டிற்கான கலைஞர் எழுதுகோள் விருதினை வழங்கியும் சென்னை தண்டையார்பேட்டையில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள தமிழ்நாடு அரசு அச்சக பணியாளர்கள் புடி புதிய குடியிருப்புகளை தனது திருக்கரங்களால் திறந்து வைத்தும் அதற்கான ஒதுக்கீடு ஆணைகளை வழங்கி எழுதுபொருள் அச்சுத்துறை பணியாளர்கள் வழங்கியும் சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பாக எனது பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இங்கு நிகழ்ச்சியில் பங்கு பெற்று சிறப்பித்துள்ள மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய தலைமை செயலாளர் அவர்களுக்கும் செய்தித்துறையின் தமிழ் வளர்ச்சி செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து அலுவலர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.